உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உழவர் குடியின் உரிமையை மீட்க, உழவர் குடியின் உரிமையை மீட்க, உழவர் குடியின் பெருமையை மீட்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தேவேந்திர குல வேளாளர்களின், தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வெற்றி பெற, வெற்றி பெற சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களிக்க உறுதியேற்போம். வாக்களிக்க உறுதியேற்போம். தென் மாவட்ட படுகொலைகளை, தென் மாவட்ட படுகொலைகளை தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு, சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். பெருமாள் பீட்டர் பிறந்த மண்ணான, ஐயா பெருமாள் பீட்டர் பிறந்த மண்ணான பேரையூர் மண்ணிலிருந்து, பேரையூர் மண்ணிலிருந்து உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். மள்ளர் குலமே மன்னர் குலமாம். மள்ளர் குலமே மன்னர் குலமாம். தேவேந்திர குலமே மூவேந்தர் குலமாம்.
தேவேந்திர குலமே மூவேந்தர் குலமாம்.
தேவேந்திர குலமே மூவேந்தர் குலமாம். தேவேந்திர குலமே மூவேந்தர் குலமாம்.
தேவேந்திர குலமே மூவேந்தர் குலமாம்.
வெல்வோம், வெல்வோம்.
வெல்வோம், வெல்வோம்.
பொது தொகுதியில் வெற்றி பெறுவோம்.
பொது தொகுதியில் வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
ராமநாதபுரம் பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்களாகிய நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ராமநாதபுரம் பொது தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
நாங்கள் வெற்றி பெறுவோம்.
நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சத்தியம், சத்தியம்.
சத்தியம், சத்தியம்.
பெருமாள் பீட்டர் ஐயா மீது, இம்மானுவேல் சேகரன் ஐயா மீது, சிக்கல் கணேச பாண்டியன் மீது, செல்லத்துரை ஆசிரியர் மீது சத்தியம், சத்தியம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். மள்ளர் வாக்கு மள்ளருக்கே, தேவேந்திரர் வாக்கு தேவேந்திரருக்கே.
மள்ளர் வாக்கு மள்ளருக்கே. தேவேந்திர வாக்கு தேவேந்திரருக்கே.